ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ரோட்டு கடை சைடு வந்து பட்டாணி மசாலா செய்யணும்னு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம். நான் பட்டாணி 6 மணி நேரம் ஊற வச்சு நல்லா புசு புசுமாக எடுத்திருக்கேன். நான் தண்ணி எதுவும் மாற்றாமல் அந்த ஊற வச்சு தண்ணியை வச்சு வேக வச்சுருவேன். ஏன்னா பட்டாணி 6 மணி நேரம் ஊறிக்க அந்த சத்தெல்லாம் தண்ணியில் கொஞ்சம் இருக்கும். அந்த தண்ணி கீழே வந்து ஒரு பொடிச்ச தண்ணியோட வச்சுருவேன் எப்பயும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு, உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ உங்கள் பட்டாணிக்கு எவ்வளோ போடணும்னு தெரியும், அந்த அளவுக்கு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நான் நல்லா 6 விசில் விட்டேன். நல்லா கொழைய வேகணும்னு சொல்லி ஒரு 6 விசில் விட்டேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு விசில் நீங்கள் விட்டுக்கலாம். ஆனால் கொழைய வந்தால் தான் இது மசாலா சூப்பராக இருக்கும். நல்லா 6 விசில் விட்டு எப்படி வந்திருக்கு பாருங்க, மசாலா குழஞ்சி வந்துருக்கு சுண்டெல்லாம். இதை அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கறி மசாலா போட்டுக்கலாம். அது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் 3 பச்சை மிளகாய் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். நான் சாப்பர் மிஷினில் கட் பண்ண, அதனால இப்படி 1க்கு 2ஆக இருக்குது. நீங்கள் ப்ராப்பராக கட் பண்ணால் கட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி சைஸ் தக்காளி வச்சு அதையும் போட்டுக்கலாம். அதை நல்லா போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வெங்காயமும் தக்காளி பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்மளுடைய பட்டாணி மசாலா வந்து ஊற்றிடலாம். பட்டாணியும் தண்ணியும் நல்லா கிண்டி விட்டுடலாம். 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது தேவைக்கு தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். காரம் வேணும்னா போட்டிருக்கேன். நல்லா கிண்டி விட்டு உப்பு பார்த்துக்கோங்க இந்த டைமில். நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது மல்லித்தூள் போட்டு இறக்குங்க. நம்ம சுவையான பட்டாணி மசாலா ரெடி. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, குழந்தைங்களுக்கும் அவ்வளோ பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நைட்டு சாப்பிட்டா சாப்பிடவே தோணாது, அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.